ஏக்கா நல்லது தானே சம்பாதிக்கிறாரு, என்னக்கா மனுஷன் வீட்டுக்கு வந்தா கடு கடு கடுன்னு இருப்பாருக்கா. ஏக்கா சண்டை வருமா? இல்லக்கா ஐம்பது ரூபா காசு கொடுப்பேன் மனுஷன் ஆப் ஆயிடுவாரு. எங்க ஊர் பக்கம் இங்க இல்லை. நீயாவது பரவாயில்லக்கா, நான் போய் போய் ஒரு தவுளுக்காரனை கட்டிக்கிட்டு படாத அவசரப்பட்டாரு. ஏக்கா என்ன பண்றான்? ஏக்கா நைட்டு ரெண்டு மணிக்கா ரெண்டு பக்கத்துலேயே அடிக்கிறாங்க. அந்த கிரிக்கெட் கிரிக்கெட் அது என்ன தெரியுமா? எப்ப முடிப்போம் எப்ப முடிப்போம் சம்பளம் வருமா எப்ப முடிப்போம். இந்த தாலி கட்டுறப்ப அப்படின்னா ஐயர் சொல்லுவாரு ஆரம்பிங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? மாட்டிக்கிட்டான் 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 கடைசியில என்ன அர்த்தம்? ஐயருக்கு பணம் ரெடி பண்ணுங்க, ஐயருக்கு பணம் ரெடி பண்ணுங்க, ஐயருக்கு பணம். அந்த மாதிரி தான் அவரு வாசிக்கிறதே வித்தியாசமா பண்ணுவார். ஏக்கா நீயாவது பரவாயில்ல, நான் போய் போய் ஒரு தபேலாக்காரனை கட்டிக்கிட்டு பெரிய அவசரப்படுறாக்கா இருக்கு. ஏக்கா என்ன பண்றான்? ஏக்கா எந்த வேலை பார்க்க சொன்னாலும் பவுடரை கொட்டி தடவிக்கிட்டே இருக்கிறாக்கா. அவன் பாட்டுக்கா அப்படி கும்முக்குது பார்த்தீங்களா இல்லையா? நான்லாம் தபேலாலாம் வாச்சேன்னா ஒருத்த கிட்ட கிடைக்க முடியாது. ஏன் ஏன்னு கேளு, ஏன்னு கேளுமா, சவுண்டே வராது.
ஏன் ஏன்
அதனால பக்கத்தில் வந்து பார்ப்பாங்க. இதை விட பெரிய விஷயம், நான் ஒரு பேடு பிள்ளைய கட்டிக்கிட்டு படாத அவசரப்படுறாக்கான்னு இருக்கு.
ஏன்பா?
ஏக்கா மூணு வச்சுக்கிட்டு அடிக்கிறாக்கா டங்கு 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 டங்குன்னு நைட் வரைக்கும். டெலிபோன் மணி போல் சிரிப்ப வதிபலா. Very good very good very good. ஒரு கை தட்டு கொடுங்க. பவுடர் ஓவரா போட்டாப்புல புத்து புத்து இருக்கட்டும், தொடச்சிக்க. ஆ ஏ அதெல்லாம் அப்படி சொல்லாத. எங்க எங்க குரூப்லயே ரொம்ப லாங்கில இருந்து வந்து வாசிக்கிற ஒரே ஆளு அவர் தான், சிவராமன். எந்திரிங்க, ஒரு ஒரு பலத்தை கைத்தட்டு கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோ போட்டிருக்கேன். நூறு வீடியோல இவரும் அவரும் கண்டிப்பா ரெண்டு பேருமே இருப்பாங்க. யானு கேளுங்க, அது சொல்லக்கூடாது, அது ரகசியம், அது ரகசியம். நான் திட்ட திட்ட தாங்கிட்டு இருக்கிறது இங்க ரெண்டு பேரும் தான். வேற ஒரு கருப்பா என்ன அடிச்சுட்டு ஓடிடுவான், நீனு வேண்டாம் உன் கச்சேரி வேண்டான்ட்டு. அவங்க ரெண்டு பேரும், ஏன்னா அவர் சாதாரண ஆள் இல்லை, அவர் ஒரு நல்ல காலேஜ் லெக்சரர். அவருக்கு ஒரு கைத்தட்டை கொடுங்க. அவருடைய பொண்ணு ரஷ்யாவில் டாக்டருக்கு இப்போ தான் ஒரு மாதம் அவர் ஒரு ப பையனை அனுப்பி, அவருடைய பொண்ணு டாக்டர் இந்த இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் வர வருமானத்தையும் மற்றபடி அவருக்கு உறுதுணையாக இருக்கிற சிவராமன் அவரும் எல்லாம் பணம் ரெடி பண்ணி தான் அவங்கள அனுப்பியிருக்காங்க. அதே போல் அந்த பாடகர் அவருக்கு பாருங்க, எந்திரிங்க. அவர் டான்ஸ் குரூப் டான்ஸில் உள்ளவர். அவர் பார்த்துருக்கீங்களா குரூப் டான்ஸில்? யாரும் பார்த்துருக்க முடியாது, ஏன்னா இவர் வர வரமாட்டாப்ல. யாராவது அனுப்பிவிட்டு ஒரு வீட்டில் தூங்கிடுவாப்ல, அதனால அவரை இன்னைக்கு பார்த்துருக்க முடியாது. ஐயா போஸ்ட்மனே, இது என் பொஞ்சாதி. ஆயிர ஜன்மம் நான் எடுத்தாலும் இது போல மனைவி எனக்கு இன்னும் கிடைக்குமா?
மனைவி மனைவி கிடைக்குமான்னு சொல்லு, அதென்ன இன்னும் கிடைக்குமானான்னு கேட்கிறாரு. அது என்ன அது ஒரு மறுபிறவிங்க. இன்னைக்கு கச்சேரி முடிச்சுட்டு போய் நாளைக்கு சமைக்கிறாங்க. ஐநூறு பேருக்கு டெய்லி சமைக்கக்கூடிய ஒரே ஆளு என் மனைவி தான். ஒரு கைத்தட்டு, பலத்த கைத்தட்டு கொடுங்க. அதனால தான் ஒரு சில விஷயத்துல தலைவலி ரெண்டு பேருக்குமே வந்துருவோம் எங்கள் ரெண்டு பேருக்குமே பாடுறப்போ. ஏன்னா நைட்டு பூரா கச்சேரி பண்ணிட்டு விடிய காலையில நாங்கள் போய் சேர்றதுக்கு அஞ்சு ஆறு மணி ஆகிடும். இடையில அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சு போகிறதுக்குள்ள அதுக்கு மேலே நாங்கள் சமைச்சு சமைச்சு இந்த அரசு அரசு மருத்துவமனையில் நம்ம மக்களுக்கு தான் கொடுக்குறேன். நம்ம மக்கள் நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. எல்லாருக்கும் ஒரு ப- ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் வந்து தயவு செய்து ஒன்று கண்ணு முழிக்கிறத விடுங்க, இல்லை சமைக்கிறத விடுங்க, இல்லாட்டி இறந்துருவீங்கன்ட்டாப்ல. பரவாயில்ல, இறந்தாலும் பரவாயில்ல, நாலு பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு சாகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணியை நான் செய்கிறேன். அதனால தயவு செய்து எங்கள் நிகழ்ச்சிக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுப்பது இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொண்டு என்பதை நல்ல வாய்ப்பளித்த இந்த உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் வந்து இந்த காசை எடுத்து போய் எல்லாரும் சம்பாதிச்சா பொண்டாட்டி பிள்ளைக்கு செய்யணும், பேங்க்ல போடணும் தான் நினைப்பாங்க. ஆனால் என்னுடைய மனைவி இன்னைக்கு காசு இல்லைனாலும் இந்தா ஐயாயிரம் இருக்குது, பத்தாயிரம் இருக்குது, நகை இருக்குது, கொண்டு போய் வச்சுட்டு அதை சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயன் நாங்கள் செஞ்சதை பார்த்துட்டு புதிய தலைமுறை தானே, புதிய தலைமுறையில் நியூஸாக எடுத்து போட்டான். அந்த நியூஸை பார்த்துட்டு அன்னைக்கு எங்கிட்ட வந்து சேர்ந்த கொடையாளர்கள் எண்பது பேர் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அன்னைக்கு அந்த கொடையாளர்கள் வெளிநாட்டிலேருந்து எனக்கு அனுப்பின பணம் அஞ்சு லட்சம் ரூபாய். அந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி எனக்கு டிவியில் நியூஸை பார்த்துட்டு எனக்கு எல்லாரும் அனுப்பின பணம் அஞ்சு லட்சம் ரூபாய். ஆனால் கொரோனாவுக்கு முன்னாடி நான் செலவு செஞ்ச பணம் இருபத்தி நாலு பவுன் நகை அதில் செலவழிச்சேன். அந்த பில்லோட அந்த டிவியில் போட்டாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு அஞ்சு லட்ச ரூபா அன்னைக்கு எல்லாரும் நிதி அனுப்புனாங்க. இன்றைய காலகட்டத்தில் எனக்கு நிதி வழங்குறவங்க வெறும் பத்தே பேர் தான். அதில் முக்கியமாக நீதிபதி ஒருத்தவங்க, பாக்கி எல்லாருமே டாக்டர்ஸ். அவங்க எல்லாரும் மாதம் ஐயாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம்னு ஒரு பத்து பேர் மட்டும்தான் அனுப்புறாங்க. பாக்கி எல்லா காசுமே எங்களுடைய உழைப்பு தான். அதுக்கு நீங்கள் ஒரு கைத்தட்டு கொடுக்கணும். ஏன் அப்படின்னா எங்களுடைய உழைப்பு அப்படின்னா நாங்கள் வீட்டில் இருந்தால் அந்த உழைப்பு வந்துடாது. நாங்கள் இன்னைக்கு கச்சேரி என்னை கூப்பிட்டு பிரசிடண்ட் ஐயா அவங்க எல்லாம் கூப்பிட்டு இந்த கச்சேரியை கொடுத்ததுனால தான் நாளைக்கு அந்த வருமானத்தை வச்சு நான் சாப்பாடு போட போகிறேன். என்னை கூப்பிடலன்னா ஆயிரம் கச்சேரிக்காரங்க இப்போ உங்களை தேடி வராங்க. இருந்தபோதும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த வடகோவனூர் கிராமவாசிகளுக்கும், என்னை முத நாளே தொலைபேசியில் தொடர்பு கொண்ட தென்கோவனூர் பிரசிடண்ட் ஐயா நீங்கள் வடகோவனூர் பிரசிடண்ட்டை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நிகழ்ச்சி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் கடைசியில் உட்காந்துருக்காப்புல. அவங்களுக்கு தான் நான் போன் அடிச்சு பேசினேன். அவர் பேர் தெரியல, அவர் ஆள் அகர்கர் மாதிரி இருக்காப்புல பாருங்க, பந்து வீசுவாள் ஸ்ரீநாத் அந்த ஹைட்டில் இருப்பாப்புல. நான்லாம் வளரவே இல்லைன்னா என்னன்னு தெரியல. அது ஒரு வசதியாக இருக்குது. ஒரு ஊரில் பெரிய சண்டை, ஊரில் அடிப்படி சண்டை. நான் கட்டையில புடுறான்ட்டானு என்ன மைக்கில் பேசிவிட்டேன், ஒருத்தன் திட்டிவிட்டான் புடுறான்ட்டானோ. மேடையில் ஏறி வந்தாங்க பாருங்க, கீழெல்லாம் உட்காந்து நான் பாட்டுக்கு போட்டேன் வெளியில். அவங்களுக்குள்ள அடிச்சு பிடிச்சி எங்கடா ஆளை காணு விட்டுட்டு அடிச்சுட்டு இருக்கீங்களா? அதுமாரி அது ஒரு இதுதான். நன்றி தான். எல்லாத்துக்கும் சிரிக்காத, புருஷனை அசிங்கப்படுத்தினா உனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குமே, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லணும். நீ போடுங்க பாட்டை. அப்பா இப்பவே கண்ணை கட்டுதே. ம்.
நான் பேசியதை இருவரும் மறந்து விட்டார்கள். வேறு எங்கேயோ உறங்கியது போல் என்ன பாடுவது என்று அவர்கள் இருவருக்குமே தெரியவில்லை. இதில் இடையில் சிரிப்பு வேறு. இருக்கட்டும் இருக்கட்டும். எந்த
பாடலெல்லாம் பாடிட்டே இருந்தா தானே வருவோம். நம்ம இடையில பேசுனீங்கன்னா மறந்துட்டேன்.
ஏம்மா எந்த கடையில் பூ வாங்குறீங்க ரெண்டு பேரும்?
ஏன் முனக்கடையில
இல்லை நல்லா நெருக்க கட்டியிருக்கிறாங்க. காலகட்டத்தில் விவரம் தெரியாதவனா இருப்பான் இருக்கு.
அவர் மனசையும் சேர்த்து கட்டிட்டாரோ?
இப்படியே மனசை பார்த்து பார்த்து கட்டலன்னா அவன் எங்க வீடு கட்டுறது? கடைசியில் அவனை பிடிச்சி ஊர்ல தான் கட்டணும்.
போலாமா? ரெடியா?
சூடி கடை ஓரத்திலே சூடி ஒன்னாங்க, சூடி ரெண்டாங்க, சூடி மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க. அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க. கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க. அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க. அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க. அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க. அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க. அத வாரி விட்டாங்க, வர வச்சாங்க, வழி தெரிஞ்சாங்க, வாரே போங்க.